வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடந்துச்சு. First phase election November 6, second phase election November 11, அதாவது நேத்து. ரெண்டு கட்ட தேர்தலும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. இன்னும் 2-3 நாள்ல ரிசல்ட் இருக்கு. எப்போதுமே தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீடியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸிட் போல ரிலீஸ் பண்ணுவாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை வெளியிடுவாங்க. அதே மாதிரி பீகார் தேர்தலுக்கும் எக்ஸிட் போல் முடிவுகள் நேற்று வெளிவந்திருக்கு. எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பீகார்ல மறுபடியும் என்டிஏ சர்க்கார் அப்படின்னு எல்லா எக்ஸிட் போல் முடிவும் என்டிஏவுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. எந்த சேனலை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ரிபப்ளிக்கா இருக்கட்டும், இந்தியா டுடே, சி ஓட்டர்ஸா இருக்கட்டும், டைம்ஸ் நோவா இருக்கட்டும், என்டிடிவியா இருக்கட்டும், மேட்ரிஸா இருக்கட்டும், எந்த ஆக்சிஸ் இந்தியாவா இருக்கட்டும், எல்லாமே என்டிஏ தான் மறுபடியும் ஆட்சியை வந்து பிடிப்பாங்க, ஆட்சியை தக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் என்டிஏ இன்னும் முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கல. தேர்தல் முடிவுக்கு பிறகு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அறிவிப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை என்டிஏ ஆட்சி அப்படின்னு உறுதியானுச்சுன்னா யாரு முதல்வராக தொடர்வார்? நிதிஷ்குமார் முதல்வராக கண்டினியூ ஆவாரா, இல்ல பாஜகவை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களை முதல்வராக என்டிஏ முன்னிறுத்துவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த கருத்து கணிப்பு முடிவெல்லாம் நம்ப முடியாது, எப்ப வேணாலும் கருத்து கணிப்பு முடிவுக்கு மாற்றாக மக்கள் தீர்ப்பு இருக்கும் சில நேரங்கள்ல, அது மாதிரி தான் அமைய போது பீகார் தேர்தல் அப்படின்னு இப்ப காங்கிரஸ், ஆர்ஜேடி எல்லாம் பதிவுகள் போடுறாங்க. சில எக்ஸாம்பிளும் கொடுக்குறாங்க. ஹரியானா தேர்தல் நடந்துச்சுல, ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு எல்லா மீடியாக்களும் சொன்னாங்க. தனி பெரும்பான்மையோட காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் bjp தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிச்சு ஹரியானா தேர்தலில். அதே மாதிரி தான் சத்தீஸ்கர் தேர்தலும், சத்தீஸ்கர் தேர்தலையும் காங்கிரஸ் வந்து ஆட்சியை தக்க வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லா மீடியாக்களும். எக்ஸிட் போல்ல, ஒப்பீனியன் போலும் சரி எக்ஸிட் போலும் சரி காங்கிரஸுக்கு ஃபேவரா இருந்துச்சு. ஆனா தேர்தல் முடிவுல அங்கே bjp ஆட்சி வந்து மலர்ந்தது சத்தீஸ்கர்ல. இது மாதிரி சில நேரங்கள்ல கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு எதிராக மக்களுடைய தீர்ப்பு இருக்கும். பீகார் தேர்தலும் அப்படிதான் அமைய போகுது அப்படின்னு காங்கிரஸ், ஆர்ஜேடி நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் சொல்றதுல யாரு சொல்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? என்டிஏ சர்க்காரா இல்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி சர்க்காரா அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன தெரியுமா? பீகாருடைய டேர்ன் அவுட் எவ்வளவு ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன்ல 65% வாக்குகள் பதிவாயிருந்திருக்கு. ரொம்ப ஹையஸ்ட் டேர்ன் அவுட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன்ல இவ்வளவு வாக்குகள்னா செகண்ட் பேஸ் எலெக்ஷன் அதை தூக்கி சாப்பிட்டுருச்சு. செகண்ட் பேஸ் எலெக்ஷன்ல 68.76% வாக்குகள் பதிவாயிருக்கு. அப்போ எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான வாக்குகள் பதிவாயிருக்கு. எப்போதுமே ஒரு கவர்மெண்ட் மேல மக்கள் பயங்கர கோபத்தில் இருந்தாலும் டேர்ன் அவுட் அதிகமாகும், இல்ல கவர்மெண்ட் மேல அதிகமான மகிழ்ச்சியாக இருந்தாலும் டேர்ன் அவுட் அதிகமாகும். இந்த ரெண்டு கேட்டகரியில இந்த டேர்ன் அவுட் வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு, நம்ம காத்திருக்கலாம். ஆனா ஆண்களுடைய ஓட் பர்சன்டேஜை விட பெண்களுடைய ஓட் பர்சன்டேஜ் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. பீகார் முதல் கட்ட தேர்தலில் பெண்கள் வந்து 69% ஓட்டு போட்டிருக்காங்க. பெண்களுடைய ஓட்டர் லிஸ்ட்ல எவ்வளோ பெண்கள் இருக்காங்களோ அதுல 69% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல. இதே ஆண்களை பொறுத்த வரைக்கும் 61.56% தான். அடுத்து ஃபேஸ் 2 எலெக்ஷன்ல பெண்கள் பார்த்தீங்கன்னா 74.03%, 74% பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆண்கள் 64%. அப்போ ஆண்களை விட பெண்கள் மிகப்பெரிய அளவில் பெண்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கூடியிருக்கு. சமீபத்தில் என்டிஏ சர்க்கார் என்ன பண்ணாங்க தெரியுமா? 75 லட்சம் பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 10,000 ரூபாயை வந்து டைரக்டா கிரெடிட் பண்ணாங்க, டைரக்டா டிரான்ஸ்பர் பண்ணாங்க. என்ன பின்னணியில? பெண்களை வந்து தொழில் முனைவோர் ஆக்கணும், 10,000 ஹெல்ப் பண்ற மாதிரி. வீட்டிலேயே ஏதாவது ஒரு தொழில் செய்ய யாருக்காவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டை வந்து அப்ளை பண்ணுங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. அது தையல் மிஷின் வாங்குறதா இருந்தாலோ இல்லை எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே வச்சு பார்க்குற மாதிரி இந்த குடிசை தொழில்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுடைய அக்கௌண்ட்லையும் 10,000 ரூபாய் 75 லட்சம் பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. ஒருவேளை அதன் காரணமாக இவ்வளவு பெரிய ஓட் பர்சன்டேஜ் கூடியிருக்கோ பெண்களை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் என்டிஏ சர்க்கார் தான் அமையும் அப்படின்னு நான் கெஸ் பண்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்டிஏ சர்க்கார் அமைஞ்சிச்சுன்னா இதுக்கு முக்கியமான காரணங்கள் 2-3 காரணங்கள். அதுல முதல் காரணமே காங்கிரஸும் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவும் தான் அப்படின்னு சில டிபேட்டும் நடக்குது. ஏன்னா தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தமே இல்லாம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை விமர்சனம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பீகார்ல கேம்பெயின் பண்ண பிரைம் மினிஸ்டர் modi தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு தேவையில்லாத ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. பிரைம் மினிஸ்டர் தமிழர்களை எந்த இடத்துலையும் குறிப்பிடல, திமுகவினர் தான் விமர்சனம் பண்ணாரு. திமுகவினர் சொல்றது எப்படி தமிழர்கள் ஆகும் அப்படின்னு அடுத்த 5வது நிமிஷமே பாஜக பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அண்ணாமலை அவர்கள் கடந்த காலத்துல திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் பீகார் குறித்தும் ஹிந்தி மொழிக்கு எதிராகவும் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டாரு அண்ணாமலை. சப்டைட்டிலோட, ஹிந்தி சப்டைட்டிலோட ஷேர் பண்ணிட்டாரு. இது பீகார் தேர்தலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஒருவேளை ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைகிறாங்கன்னா இதுவும் ஒன் ஆஃப் the reasons அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இது திமுகவினருக்கு பெரும் கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்டை பத்தியும் என்னுடைய ப்ரெடிக்ஷனை பத்தியும் திமுகவுடைய விவகாரம் பத்தியும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.